Priyanka-வா இல்லை Manimegalai-யா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல யாருக்கு அதிக சம்பளம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இணையத்தையே புரட்டி போட்ட ஒரு விஷயம் அப்படின்னா அது கண்டிப்பாக பிரியங்கா அண்ட் மணிமேகலைக்கு இடையில நடந்த இந்த பிரச்சனை தான். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல தொகுப்பாளியாக இருந்த மணிமேகலை பார்த்தீங்கன்னா அந்த ஷோல இருந்து வெளியேறி இருக்கிறாங்க. அதுவும் பிரியங்கா பண்ண இடையூறு காரணமாக தான் நான் வெளியேறி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க. கடந்த நாலு சீசன்களாக கோமாளியாக கலந்துக்கிட்டு வந்த மணிமேகலைக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற வாய்ப்பு கிடைச்சிது. அதே நேரம் விஜய் டிவியினுடைய தொகுப்பாளினியாக இருந்துட்டு வந்த பிரியங்கா பார்த்தீங்கன்னா இந்த சீசன் குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. இதனாலேயே அடிக்கடி பிரியங்கா அண்ட் மணிமேகலை ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு வார் போயிட்டே தான் இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை விட்டே வெளியேறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியில் பிரியங்கா அண்ட் மணிமேகலை ஸோ இவங்க ரெண்டு பேருடைய சம்பள விபரம் வழியாக இணையத்தையே பார்த்தீங்கன்னா இப்போ அதிர வச்சிருக்குது. ஆக்சுவலாக cook with Comali season five நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு மணிமேகலை பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளமாக வாங்குறாங்களாம். அதுவே இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்கிற பிரியங்காவுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் தானாம். சுயமரியாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக சம்பளத்தை பற்றி கூட யோசிக்காம மணிமேகலை பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. மேலும் விஜய் டிவியில் பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக ஒரு எபிசோடுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க சம்பளமாக வாங்குறாங்களாம். சமையல் மேலே இருக்கிற ஈடுபாடு காரணமாக தான் ரொம்பவே குறைந்த சம்பளமாக இருந்தாலும் இந்த குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக களமிறங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி நடக்க இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ரொம்பவே சீக்கிரம் ஃபினாலே எபிசோடும் வந்துட்டு ஒளிபரப்பாக இருக்குது. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியினுடைய ஃபைனல் எபிசோட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இதில் பிரியங்கா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்குது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலைக்கு இடையில நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் இவங்களுடைய சம்பள விபரம் குறித்த விஷயங்களுமே வெளியாகி பயங்கரமாக அதிர வச்சிருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.